Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம்ப்பா. எல்லாருக்குமே தெரியும், முதல் ஒரு ஒரு எந்த ஒரு நல்ல காரியம் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலுமே, ஈவன் நம்ம ஒரு மளிகை சாமான் எழுதினாலுமே அந்த லிஸ்ட்டில் டக்குன்னு பிள்ளையார் சுழி போட்டுட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு சக்தி எல்லாத்துக்கும் முழுமுதற் கடவுள் அப்படிம்பார் இல்லையா? ஸோ அதே மாதிரி நம்ம மகா பெரியவா ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். எந்த ஒரு காரியம் நீங்கள் நினைத்தாலும் விநாயகரை முதல்ல நினச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எந்த இஷ்ட தெய்வமோ எந்த காரியமோ எல்லாத்தையும் நீங்கள் வேண்டின்றேன்னா கண்டிப்பான முறையில் அவர் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். Because of அது சனி பகவானே அவரை பிடிக்க முடியலை, அப்படிப்பட்ட ஒரு வரம் வாங்கியிருக்கார் அவர். என்னுடைய பக்தர்களுக்கு நீ கஷ்டம் கொடுக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வரத்தை சனி பகவான் கேட்டு விநாயகர் வாங்கியிருக்கார். முக்குக்கு ஒரு ஒரு இடத்துலையும் சின்ன ஒரு இது மஞ்சளோ ஒரு சாணியிலையோ இல்லை ஒரு மண்ணிலையோ பிடிச்சி வச்ச பிள்ளையாரும்பா இல்லையா, அவருக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு புஷ்பத்தை போட்டு அருகம்புல்ல உங்க எல்லாருக்குமே தெரியும், அது ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடியது. ஒரு கற்பூரம் அவருக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய பூஜை புனஸ்காரம் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆற்றுல ஏதாவது ஒரு பிரச்சனை கொஞ்சம் நிறைய இருக்கா, நிம்மதியே இல்லை, பணவசதி குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, வந்தாலும் வியாதி நிறையா இருக்கு, வேலை தானா கிடைக்க மாட்டேங்கிறது, இன்க்ரிமெண்ட் கிடைக்க மாட்டேங்கிறது, எல்லா நல்ல காரியம் தடைப்பட்டு போகிறது, என் வீடே என் கைவிட்டு போடும் போல இருக்கு, ஆற்றுக்குள்ளே நுழையவே முடியலை, அந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன சொல்லுவான், ஆற்றுல ஒரு கணபதி ஹோமம் கழிச்சுறேன், கணபதி ஹோமம் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுதா அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக எல்லாருமே கேட்பா. ஏன் கணபதி ஹோமத்திற்கு அத்தனை ஒரு சக்தி இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப பிரச்சனை இருக்கிறவா முடிஞ்சா ஹோமம் கழிங்கோ. அப்படியெல்லாம் எனக்கு இல்லை மாமி, ரொம்ப இன்னைக்கு கஷ்டமான நிலைமையில தான் நான் இருக்கேன், அந்த அளவுக்கு எனக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு சக்தி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கன்னா மகா பெரியவா சொன்ன இந்த அவருடைய ஒரு 16 நாமங்கள் இருக்குது, அதை நீங்கள் சொன்னாலே போதும். ஒரு நாளைக்கு ஒரு 3 முறை நீங்கள் அதை சொல்லுங்கோ. அந்த நாமத்தை ஒரு 2 அருகம்புல்ல போட்டு, இல்லை ஒரு கற்பூரத்தை ஏற்றுங்கோ, அப்படி இல்லை ஏதாவது ஒரு புஷ்பம் இருக்கா அந்த புஷ்பத்தை போட்டு அவரை வேண்டிக்கோங்கோ. ஆனால் இன்னும் ஒன்று சொல்கிறேன், விநாயகர் ஃபோட்டோவையோ இல்லை விநாயகர் சிலை எது இருந்தாலும் அதை எந்த இடத்துல வச்சு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அதே இடத்துல அது இருக்க வேண்டும். திரும்பியும் அதை தயவு பண்ணி நீங்கள் மாற்றி வைக்க வேண்டாம். அப்படி வச்சேன்னாக்க நிறைய மாற்றங்கள் ஆற்றுல வரும். ஏன்னா விநாயகரை பொறுத்த வரைக்கும் பிடிச்சி வச்சது வச்சது தான், அந்த இடத்துலேயும் திரும்பி மாற்ற பாங்கு இல்லை. ஸோ அதனாலையும் நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால நான் சொல்கிறேன், இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சிட்டேளா, விளக்கேற்றிட்டேளா, இல்லை அங்கேயே அவர் இருக்கட்டும். எவ்வளோ நாள் ஆனாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த ஆற்றை பொறுத்த வரைக்கும் அவர் நீங்கள் அந்த ஆற்றுல இருக்கிற வரைக்கும் அங்கேயே இருக்கட்டும். இந்த ஸ்லோகத்தை இப்போ நான் சொல்கிறேன்.
ஓம் சுமூகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகர்ணிகாய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் தூமகேதுவே நமக, ஓம் கணாக்ஷாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் கஜானனாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சுர்பகர்ணாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் சுகந்தா பூர்வஜாய நமக, ஓம் சித்தி விநாயகாய நமக, ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. இந்த நாமத்தை உங்களால் ஒரு நாளைக்கு காலங்கார்த்தால 3 தடவை விளக்கேத்துன்னு நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் நினைச்ச காரியம் அத்தனையும் சித்தி அடையும் அப்படின்னு மகா பெரியவாளே சொல்லியிருக்கா. அந்த மாதிரி சொல்லி நிறைய பேர் வாழ்க்கையில் நிறைய சந்தோஷங்களையும் பல பிரச்சனைகளிலேருந்து விடுதலையும் பெற்றிருக்கார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இவருடைய வாக்கு பொய்யாகாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ காலங்காத்தால எழுந்துட்டு நீங்கள் காத்தால விளக்கேற்றிட்டு பல் தேய்ச்சிட்டு சொன்னாலும் பரவாயில்ல, அப்படி இல்லையா குளிச்சுட்டு நீங்கள் சொல்லுங்க. இல்லை எனக்கு கார்த்தால டைம் இருக்காது அப்படின்னா சாயங்காலம் வந்துட்டு, ஆனால் தயவு பண்ணி விளக்கு ஏற்றிட்டு பிள்ளையாருக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. இந்த ஒரு 16 நாமா 18 நாமா தான் இருக்குது. அவருடைய நாமாக்களை சொன்னால் அத்தனை கோடி புண்ணியம் உண்டு. நீங்கள் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நன்னா சந்தோஷமாக விடுபட்டு நன்னா இருப்பேன். விநாயகரே ஜெயம். ஜெய ஜெயசங்கர, அரஹர சங்கர.